ஹாய் காய்ஸ், வணக்கம் மக்களே. ஆதிவாசி மனிதர்கள் வீடு கட்டி வாழும் முறையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஆதிவாசி மனிதர்கள் எப்படி அழகாக வீடு கட்டி குச்சை வச்சு எப்படி வீடு கட்டுறாங்கன்னு பாருங்கள். எம்மா அழகாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா மக்களே. சேறு கரைச்சி அதை வச்சு வீடு கட்டுறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த காலத்திலேயே அவங்க வந்து வீடு கட்ட பழகிட்டாங்க. எப்படி அழகாக குச்சை வச்சு அழகு செம்மையாக வீடு கட்டுறாங்க பாருங்கள். இந்த மெத்த வீடுலாம் இந்த வீட்டுக்கு ஈடாகாத மக்களே. ஆதி காலத்தில் கட்டின வீடு கூரை வீடு தான் செம்ம பெஸ்ட்டு மக்களே. எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். வீடு கட்டி முடிக்கிறப்ப பார்ப்போம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, என்ன டிசைனில் கட்டுறாங்கன்னு பார்ப்போம். எவ்வளோ குச்சை வச்சு எப்படி ஓலை கட்டி கட்டுறாங்க பாருங்கள் மக்களே. கட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க பார்ப்போம் வாங்க. கல்லெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. எதுக்கு தூக்கிட்டு போகிறாங்கன்னு தெரில மக்களே. கல்லை தூக்கிட்டு போகிறாங்க, குழி பறிக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு வாங்க பார்ப்போம். ஏதோ தண்ணி விடுவாங்களா இல்லை தண்ணி பறிப்பாங்களா? எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணுறாங்க பாருங்கள் மக்களே. ஒத்துமையாக இருந்திருக்காங்க அப்போலாம். இப்போ தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க எல்லாம் மக்களே. என்ன மக்களே சொல்கிறீங்க? அப்போ எல்லாம் ஒத்துமையாக தான் இருந்திருக்காங்க. அப்போல்லாம் இந்த ஜாதி மதம்லாம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து ஜாதி மதம் பிரிச்சிருக்காங்க மக்களே. அப்போ எல்லாம் ஒத்துமையாக தான் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க மக்களே. என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கல் கல் பூசுகிறாங்க பாருங்கள் மக்களே. இது எனக்கு என்னமோ கேணி மாதிரி தெரியுது மக்களே. அப்படி தான் நினைக்கிறேன். கேணி மாதிரி தான் இருக்குது. அவங்க என்னத்துக்கு பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. அது ஒரு பக்கத்து மேடும் ஒரு பக்கத்து பள்ளமாக வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. வாங்க பார்ப்போம் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. தண்ணி தான் விட்றாங்க மக்களே. தண்ணி ரொம்பி இருக்கு கேணியில் பாருங்கள். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் மக்களே, சூப்பர். ஒரு வீடு உருவாகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள் மக்களே. எவ்வளோ நேரமாக கட்டியிருப்பாங்க, எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். கறியெல்லாம் கோத்துட்ருக்காங்க பாருங்கள் மக்களே. கறியை கோர்த்து சாப்பிட்றாங்க அப்போ. பண்டைய கால வரலாறு. காயை போட்டு கருவாடாக்கி இது படுக்கிறதுக்கு தானா இல்லை கறி கொத்து போடுறதுக்கு வச்சுருக்காங்களான்னு தெரியல மக்களே. காய்கள்லாம் வச்சுருக்காங்க மக்களே. காய் பழம். ஒரே ஒரு லேடிஸ் தான் இருக்காங்க பாருங்கள் மக்களே. அப்படி தான் நினைக்கிறேன். ஒன்று தான் தெரிகிறாங்க. பந்தம் மூட்டி வாழ்கிறாங்க அழகாக. அப்போ ஏது மக்களே, அப்போ பாருங்கள் மக்களே எவ்வளோ அழகாக வசிச்சிருக்காங்க. தண்ணி எப்பயுமே ஊற்றிட்டு இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. எப்படி இதை வச்சு தான் இந்த காலத்தில் வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டி தயாரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பன்றி வருகிறது. பன்றியை வேட்டையாட தெரியாமல் ஓடுறாப்புல. பன்னி அவரை துரத்துது மக்களே.
கும்பல் சேர்ந்து அடிச்சிட்டாங்க, தாக்கிட்டாங்க மக்களே. தாக்கி சாப்பிட்டாங்க. செமையாக இருக்குது மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் டெய்லியும் வந்துக்கிட்டு இருக்கோம். அழகாக இருக்கா, பார்த்து ரசிங்க மக்களே. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ முழுமையாக பாருங்கள் மக்களே. அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பன்னியை வேட்டையாட்டாங்க, அடுத்த பன்னி வந்திருக்கு ஒரு பன்னி. வாங்க பார்ப்போம். கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே, இது மாதிரி வீடியோ எப்படி இருக்குது என்னன்னு கேளுங்க மக்களே. சொல்கிறேன் இதுக்கான வீடியோ எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேன் மக்களே. தனியாக படுத்து கிடக்குறாப்புல பன்னி வருது. அவர் என்ன செய்யும் பன்னி? பன்னியை பார்த்து இவர் ஓடுவாரா இல்லை பன்னியை வேட்டையாடுவாரா? இதான் நீக்ரோக்காரங்க மாதிரி இருக்காங்க மக்களே. நீக்ரோ வாசின்னு பார்க்குறேன் இவங்களாம். பன்னி இவரை விரட்டுது. பக்கத்தில் வந்துருச்சு மக்களே. யானை வருது. யானை பன்னி எல்லாம் ஒன்றா வருது மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை இந்த வீடியோவில் என்ன கருத்து இருக்குது? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சதை இந்த கருத்தில் சொல்லுங்கள். மெசேஜ் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லைனா இன்னும் தெளிவாக சொல்கிற மாதிரி எப்படி சொல்லணும்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன் மக்களே. பேக்ரவுண்ட் நாய்ஸ் எதாவது இருந்தால் மன்னிச்சிங்க மக்களே. பாரு மக்களே, எவ்வளோ ஒரு பன்னியும் மனுஷனும் ஒரே மாதிரி இருக்காங்க மக்களே. இதுவும் கருகருன்னு இருக்குது, அவரும் கருகருன்னு இருக்காப்புல. குரங்கிலிருந்து வந்தவர்கள் தானே மனிதர்கள். தாக்குது மக்களே. இவருக்கு வேட்டையாட தெரியுது, ஆனால் கையில் வச்சிருக்காரு. ஒரு குத்து குத்தலாம், குத்துனா கூட பன்னி செத்துரும். ஆனால் இவர் அதை குத்தாமல் பயந்துட்டு ஓடுறாப்புல. நான் 10 பேர் சேர்ந்தா அடிச்சிட்றாங்க, ஒரு ஆள் இருந்தால் பயந்துட்டு தான் வராப்புல மக்களே. என்ன பண்ணுறாரு பார்ப்போம். மரத்தில் ஏற முடியாமல் ஏறுறாரு. எப்படி இவர் ஏற முடியாமல் ஏறுறாரு? இவருக்கு மரம் ஏறியே தானே பழக்கம் இருக்கும். ஏறிட்டாப்புல அப்படியே. ஒருவேளை உடம்பு ஏறி போனால் மந்தி குரங்கா இருப்பாருன்னு பார்க்குறேன் இவர். அப்படி தானே மக்களே. பன்னி கொம்பில் வச்சு ஒரு குத்து குத்துச்சுன்னா அவ்வளோதான். பல்லு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. காட்டில் வளர்ந்ததுனால அது பன்னிக்கு இப்படி, வீட்டில் வளர்கிற பன்னிக்கு இது மாதிரி வர்றதில்லை பல்லு.
பன்னி பார்த்துட்டு கிளம்பிடுச்சு மக்களே. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இயற்கை காட்சி, எவ்வளோ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் மக்களே. இந்த பன்னி தனி காட்டு ராஜாவாக இருக்குது. சிங்கமாக வந்துச்சுன்னா பன்னி ஒரே அடி அடிச்சு தூக்கிடும். சூப்பர் மக்களே, சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம், வீடியோ பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. எப்படி தூங்குறாங்க பார்த்தியா மக்களை மரத்தில். இந்த மாதிரி படத்தை வச்சு தான் நம்ம அந்த ஜெயம் ரவி ஒரு படத்தில் படுத்திருப்பார் பார்த்தீங்களா மரத்து மேலேயே, அது மாதிரி இருக்குது மக்களே. இறங்கி ஏறிட்டாப்லையா, ஏறுறாப்லையா, இறங்குறாப்லையா, இறங்கிட்டாப்லன்னு நினைக்கிறேன் மக்களே. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும்.